அம்மா பத்து வருடத்திற்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. மேல் தாடையில கழட்டி மாற்ற பல்செட் போட்டிருந்தாங்க. கீழ்த்தாடையில பக்கத்து பற்களை கரைச்சி பிரிட்ஜு முறையில பற்கள் கட்டியிருந்தாங்க. அம்மாக்கு நம்ம முதல்ல மேல் தாடையில முழுவதுமா இம்ப்ளான்ட் பொருத்தி பற்கள் கொடுத்தோம். சில வருடங்கள் கழித்து கீழ்த்தாடையிலையும் அந்த பிரிட்ஜு பற்கள் எல்லாமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தி பற்கள் கொடுத்திருந்தோம். முதல்ல தற்காலிக பற்கள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நீண்ட கால பிக்சட் பற்கள் பொருத்திருக்கோம். அம்மாவோட இந்த பத்து வருட வெற்றிகரமான இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது?
எனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் இருந்தது பல்லுல. நிறைய இடத்துல நான் போய் செக் பண்ணிலாம் பார்த்தேன். ஏதாவது பிரிட்ஜ் வைப்பாங்க, உடனே அது கழண்டு வந்துடும், கேப் போடுவாங்க, அது வந்துடும். இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். I was working State Bank of India. So ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். எனக்கு இந்த பெஸ்ட் லேசர் first பார்த்த உடனே Best impression வந்தது. அப்போ அவங்க என்னோட அந்த கம்ஸ் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, அப்பவே எனக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிருந்தது, இருந்தாலும் இம்ப்ளான்ட் பண்ணலாம் மேடம், ஒன்றும் பயப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்த தைரியம் தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை தந்தது.